இன்னைக்கு முக்கியமான நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. எல்லாத்த பத்தியும் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அனைவருக்கும் வணக்கம். அண்ட் நீங்க நிறைய பேர் நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, பட் ஸ்டில் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, ஆதரவு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ that எனக்கும் கொஞ்சம் ஒரு பொட்டன்ஷியலா ஒர்க் பண்ண நல்லா இருக்கும். சரி, ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். அண்ணாமலை தான் வந்து சரியான ஒரு நபர், அவரு தான் கரெக்டான ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர் வந்து செம்மையான ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. அதுவும் அவரு மணி, ஓகேவா? சரி, ஓகே, இவரு தான் இப்படி பேசுறாரே, அப்படியா அண்ணாமலைக்கு திடீர்னு சூப்பரான சப்போர்ட்ஸ் எல்லாம் வருதேன்னு பார்த்தா எதிர்பார்க்கவே இல்லை, இவருமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படும் வகையில சேகர் பாபு இருக்கார் பாத்தீங்களா. அவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலை வந்து நல்ல செல்வாக்கான ஒரு ஆளு அப்படிங்கிறாரு. ஆனா நயினார் அவர்களுக்கு அப்போசா தான் பண்றாரு. பட் ஸ்டில் சூப்பரா அந்த நேரத்துல அவர் ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம் திமுகவினர் பல பேருக்கு ஒரு பெரிய அதிருப்தி அப்படின்னுமே சொல்லலாம். சரி, ஓகே, டீட்டெயிலா என்ன நடந்திருக்குன்னு பேசுவோம். நிறைய மீட்டிங்ஸ் எல்லாம் இன்னைக்கு நடத்தி இதுல மக்கள் நிறைய பேரை கூப்பிட்டுட்டு வந்து சாப்பிட வைக்கிறது அப்படின்னு பல விஷயங்களை பாத்தீங்க அப்படின்னா திமுக தரப்பு தினமும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல இன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் பத்திரிகையாளர்கள் எல்லாரையும் சந்திச்சு பேசுறாரு. அதுல வந்துட்டு ஒரு நபர் கேட்கிறாரு, எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் திமுகவுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு. திமுக இது பண்றது சரியில்லை, அது பண்றது சரியில்லை அப்படின்னு வரும்போது இப்ப விலைவாசி அப்படிங்கிறது மக்கள் தலையில மிக அதிக அளவுல விழுது. திமுகவினுடைய ஆட்சிக்கு அப்புறம் தான் விலைவாசி ஏறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குற்றம் சாட்டியிருக்காரே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி சேகர் பாபுவை நோக்கி போகுது. சோ அவர் அதுக்கு பதில் சொல்லுற விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிர்பார்க்கவே இல்லை, பட் செம்ம ட்விஸ்டா கொடுத்திருந்தாரு. இபிஎஸ் வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காருல்ல, இதுல மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தானே பண்றாரு. பட் அவர் அப்படிலாம் பேர் வச்சிருக்கவே கூடாது. சம்பாதித்ததை காப்போம் சம்பந்திகளை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் வச்சுக்கணும், இந்த மாதிரிதான் ஒரு பேரை வச்சுக்கணும். அவரு முன்னாடி வச்சிருக்காரு பாத்தீங்களா, அந்த பேர்லாம் அவருக்கு செட் ஆகாது, இப்படி வச்சாதான் அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையான ஒரு கவுண்டர் ஒண்ணு கொடுத்துட்டாரு. சரி, அடுத்ததா நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேட்கிறாரு ஒரு கேள்வி, சார் இந்த மாதிரி எடப்பாடியாருடைய ஆட்சியில தான் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா அமைய போகுது, தமிழகத்துல இதுக்கப்புறம் முதலமைச்சர்னு பார்த்தா அவரா தான் இருக்க முடியும், திமுக மொத்தமும் இழுத்து மூடிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்றாரு, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்ற ஒரு விஷயம், முதல்ல நயினார் நாகேந்திரன் அவர்கள் கரெக்டா கட்சியில அவருடைய பதவியை தக்க வச்சுப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறாரு. கட்சியில அவரை தக்க வச்சுக்கிறதுக்கு முதல்ல சொல்லுங்க, அண்ணாமலை அவரை விட ஒரு பொறுப்பே இல்லை அவருக்கு, ஆனாலும் அண்ணாமலை நயினார் நாகேந்திரன் அவர்களை விட அதிகமான ஒரு செல்வாக்கையும் அதிகமான ஒரு ஒரு கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு அவர் சூப்பரா வந்து இருந்துட்டு இருக்காரு, மிரள வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்றாரு. இவ்வளவு டீட்டெயிலா சொல்ல, பட் நல்ல செல்வாக்குங்கிற ஒரு வார்த்தையே போதுமே, சூப்பர்ல அப்படிங்கிற மாதிரிதான் அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் தொண்டர்களுக்கு செம்ம ஒரு ஹாப்பியான ஒரு விஷயமாவும் இருக்கு. அண்ட் இந்த மாதிரி அவர் சொன்ன ஒரு விஷயத்தினால இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஷுவரா ஒரு பெரிய கிளாஷ் வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. என்னதான் அவங்களுக்குள்ள சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி போனாலும் ஈகோயிஸ்டிக் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய, ஒரு மனிதனா பிறந்த எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நான் முன்னாள் மாநில தலைவர் அப்படின்னு சொல்லி அவர் கெத்தா நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் நினைச்சிட்டு இருந்தாலும், நான் இப்ப மாநில தலைவர்ப்பா அப்படின்னு சொல்லி இவர் நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் இது கரெக்டான ஒரு சினாரியோவா இருக்கும்னு நினைக்கிறீங்க. இவரை மீறி அண்ணாமலையால ஒண்ணுமே பண்ண முடியாது. அண்ணாமலை வந்து இருந்தாதான் சூப்பரா சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு பிடிக்குதோ பிடிக்கலையோ பல்ல கடிச்சுக்கிட்டாது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறதுல நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்காரு. ஆனா இவரை இப்படியெல்லாம் கழுவி ஊத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் மணி அவர்கள் மூத்த பத்திரிகையாளர் பேசினதுக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்குமே தோண ஆரம்பிக்குது. அதையும் ஒரு சாயல் பார்த்துட்டு வந்துருவோமா? பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்ற ஒரு விஷயம், மோஸ்ட் லக்கியஸ்ட் பர்சன் அப்படின்னா, அதாவது மோஸ்ட் லக்கியஸ்ட் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஸ்டாலின் அவர்களுடைய பேரை தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு. என்னப்பா இவர் திடுதிப்புன்னு இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு யோசிக்கும் போது அவர் சொல்ற ஒரு விஷயம் உண்மையாவே ரொம்ப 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 அதிர்ஷ்டசாலியான ஒரு நபர் தான் வந்து ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா ஒரு ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா அப்போஸ்ல எதிர்க்கிறதுக்கான ஒரு பிரதான எதிர்கட்சி அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆனா அதிமுக அந்த அளவுக்கு அவங்களுடைய கெப்பாசிட்டி இழந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா ஒரு பிரதான எதிர்கட்சியா இருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். என்னன்னா அதிமுகவுல அப்போ ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது கருணாநிதி அவர்கள் பிரதான எதிர்கட்சி தலைவரா இருந்து சூப்பரா எந்த விஷயம் நடந்தாலும் எல்லாத்துக்கும் குறை சொல்றது, எது நடந்துச்சுனாலும் கண்டனம் தெரிவிக்கிறது, எது நடந்துச்சுனாலும் ஒரு டிபேட் அப்படிங்கிறது, ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது மிக அதிக அளவுல இருந்துச்சு. ஆனா இன்னைய தேதியில பார்க்கும்போது அதிமுக இப்ப திமுக கூட கரெக்டான ஒரு ஜெல்லுல இருக்காங்களா அப்படின்னு கேட்டா அதுக்கான ஒரு பதில் கிடையாது. இதுவே அதிமுக அவருடைய ஆட்சியில இருக்கும்போது திமுக பிரதான எதிர்கட்சி தலைவரா மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கெங்க எப்படி எப்படி போராட்டம் நடத்தணும், எங்கெங்க என்னென்ன பண்ணணும், இது நடந்துச்சா இதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கறத தெள்ள தெளிவா கிறிஸ்டல் கிளியரா பண்ணாரு. அதுவே அதிமுக பக்கம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு கேப்பபிளா அவங்க ஒர்க் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல, ரொம்ப ரொம்ப தொய்வான ஒரு நிலைமையில தான் இருக்காங்க. ஏடிஎம்கேனுடைய ஐடி விங்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் டல்லா தான் இருக்காங்க. பட் ரொம்ப எப்பிக்கா போற விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒன்னே ஒண்ணு சுற்றுப்பயணம். ஸோ இதுதான் ரொம்ப ஏர்லியரா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கான ஒரு ரீசனும் கூட்டணி கரெக்டா அமையணும் அண்ட் பாஜகவுல மக்கள் இவங்களும் அவங்களும் சேர்த்து ஒன்னா இணைச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் மக்கள் செட்டில் டவுன் ஆகணும். இப்பவே ஸ்டார்ட் பண்ணாதான் அப்போ வரைக்கும் நம்மளால நகர்த்த முடியும் காயை அப்படிங்கிறத அதிமுக பிளான் பண்ணி இப்படி நகர்ந்திருக்காங்களே தவிர மீதம் அந்த நான்கரை நாலரை வருஷ காலமும் பாத்தீங்கன்னா இவங்களுடைய பிரதான எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு கேடரை கரெக்டா எடப்பாடியார் கடைபிடிக்கலையோ அப்படிங்கிறது எல்லார் மனசுலயும் இருக்கிற ஒரு பெரிய விஷயங்க. எடப்பாடியார் ஒழுங்கா பண்ணல, அப்ப யார் தான் ஒழுங்கா பண்ணா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது கிட்டத்தட்ட நாலரை வருட காலமும் பயங்கர ப்ரெஷர் கொடுத்தது எடப்பாடியார் கிடையாது, அண்ணாமலை மட்டும்தான். அண்ணாமலை அவர்கள் கொடுத்துட்டு இருந்த ஒரு ஒரு ப்ரெஷரும், திமுகவினுடைய ஃபைல் ஒன்னு ஃபைல் ரெண்டுன்னு அவர் ரிலீஸ் பண்ண ஒரு ஒரு விஷயங்களும், அண்ட் திமுகவை சார்ந்த எதிர்த்து ரொம்ப தெளிவா கேள்வி கேட்ட ஒரே ஒரு நபர் அண்ணாமலை அவர்கள் தான். இவர் மேபி அவர் எதிர்கட்சி தலைவரா இருந்தா இன்னும் உரிச்சு அப்படியே எடுத்திருப்பாரு மொத்தத்தையும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றதோட மூத்த பத்திரிகையாளரும் சொல்லியிருக்காரு. சோ அண்ணாமலை வந்து சோசியல் மீடியாலையும் சரி களத்திலையும் சரி இறங்கி வேலை செஞ்சு மக்களுக்கு என்ன தேவை, மக்களை எப்படி கவரலாம் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்டா ஸ்டடி பண்ண வந்து ரொம்ப தெளிவான ஒரு மனுஷன் அப்படின்னா அது அண்ணாமலை. அதுவே அண்ணாமலை கிட்ட இருந்த பவரையும் எல்லாத்தையுமே புடுங்கிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பிளக் பண்ணிட்டாங்க. பட் அவர் அந்த அளவுக்கு எஃபிஷியன்டா ஒர்க் பண்றாரா, பயங்கர ப்ராமினெண்டா இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய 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 சந்தேகம் தான். ஸ்டில் டேட் வரைக்கும் எடப்பாடியார நம்ம கரெக்டா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரே தவிர பாஜகவா ஒரு எடப்பாடிக்கு வந்துட்டு அதிமுகவிலே சேர்ந்துட்டாராப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும் அளவுக்கு தான் இப்ப நயினாரினுடைய ஒரு ஒரு மூவும் இருக்கு. பாஜகவுக்காக ஒரு பெரிய அடித்தளம் போடுறதுல அண்ணாமலையை அடிச்சுக்கவே முடியாது அப்படிங்கறத யார் யார் அக்செப்ட் பண்றீங்களோ ப்ளீஸ் அண்ணாமலை is best அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஸ்டில் இந்த வரைக்கும் நீங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா. சோ இப்ப நயினார் நாகேந்திரனா அண்ணாமலையா அப்படின்னு சொல்லி வரும்போது எல்லாருடைய ஒரு பாயிண்ட்டும் வந்து அண்ணாமலை நோக்கி தான் இருக்கு. நயினார் அவர்கள் அந்த அளவுக்கு களத்திலையும் சரி சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் சரி இருக்காரு, நடக்கிற விஷயங்களை கேள்விகள் கேட்கிறாரு. பட் அந்த அளவுக்கு ஒரு பவரான ஒரு விஷயமா அது போதான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்தை கையில எடுத்து அவர் ஒரு ட்வீட்டா போடுறாரு அப்படின்னா அது அன்னைக்கு ட்ரெண்டிங்கான ஒரு டாபிக்கா இருக்கு. ஈவன் நம்ம சொல்லலாம், அந்த சிஆர்பிஎஃப் ஒரு லேடி வந்து அவங்களுடைய நகையை காணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவருடைய ட்வீட்டுக்கு அப்புறம் தான் விகடன் வந்து அவங்களுடைய டீமை கான்டாக்ட் பண்ணி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் அண்ட் சினாரியோஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. So Annamalai is best always அப்படிங்கிறது பல பேரின் தரப்பாவும் இருக்கு. நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இதோட அண்ணாமலை அப்படின்னு சொல்றோம்னா modi அவர்களை பத்தியும் பேசணும்ல. modi அவர்களை பாக்குறதுக்காக கமல்ஹாசன் அவர்கள் போயிடுறாரு, போய் பாக்குறாரு, கிஃப்ட் எல்லாம் ஏதாவது கொடுத்துருக்காரு. ஆஹா அப்படின்னு சொல்லி பாக்குற மக்களுக்கு வந்து ஒரு பக்கம் பரவாயில்லையே, இவர் வந்து இப்போ மக்களவையில இங்க இருந்துட்டு நம்ம கூடயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு திடீர்னு பாத்தியா எம்பி ஆயிட்டாரு, இப்ப ராஜ்யசபா சீட்லாம் வாங்கிட்டு போய் பாத்தீங்களா, அங்க போய் அவரை பார்க்க போயிட்டாரு அப்படின்னு சொல்லி பெருமிதம் கொள்ளும் அளவுக்கு இருக்கா இருக்கிறாங்க. அப்படின்னாலும் அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தா நீட்டுக்கு அவ்வளோ அகேன்ஸ்டா இப்போ சூர்யா அவர்களுடைய ஒரு மேடையில கூட அப்படியெல்லாம் பேசினாரு. அண்ட் எஜுகேஷன் வந்து ஒரு ஆயுதம், சர்வாதிகாரமும் அதுதான் மற்றும் சனாதாயத்தையும் அதுதான் வந்து உடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமா பேசியிருந்தாரு.
பேசிட்டு இங்க இருந்து போன நபரை இப்ப என்ன திடீர்னு பம்பிட்டு இருக்காரு modi அவர்களை பார்த்து, சார் நீங்களாம் அவருக்கெல்லாம் கொடுக்காதீங்க சார், அவரை பார்க்காதீங்க நீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு மக்கள் ஒரு மாதிரி ஒரு ஆதங்கத்தையும் காமிச்சிட்டு இருக்காங்க. சோ இதை பார்க்கும்போது ஓபிஎஸ்னுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு ஆறு முறை வந்து சிஎம்ஆ இருந்துட்டு வந்த நபர் அவரு. அவர் இப்போ வரைக்கும் நான் பார்க்கணும் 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 அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்காரு. மாநில தலைவரா இருக்கிற நயினார் நாகேந்திரன் மூலமாவது பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு போன் கால்ஸ்ல இருந்து மெசேஜஸ்ல இருந்து கடிதம்ல இருந்து எல்லாமே கொடுத்துட்டு இருக்காரு. ஸ்டில் டேட் அவரால போயிட்டு modi அவர்களை பார்க்க முடியல. எல்லாராலையுமே பார்க்க முடியும் அப்படின்னா என்னால ஏன் பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு கடுப்பு கண்டிப்பா ops அவர்களுக்கு இருக்குமா இருக்காதா? இந்த ஒரு சூழ்நிலையில இவர் போய் திடீர்னு அவரை பார்த்துட்டு வராரு அப்படின்னா இவருடைய மனநிலை இன்னும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும்? சோ அதிமுக விட்டு நான் வெளியேறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தனி கட்சியெல்லாம் நீங்க தொடங்குவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கும் கண்டிப்பா சாத்தியமே கிடையாது. நாளா அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு காலரை தூக்கி விட்டுட்டு சுத்திட்டு இருக்கிற ops அவர்களுக்கு எடப்பாடியார் ஏன் அங்க வழி விடல, ஏன் அங்க இடம் கொடுக்கல, எது அவரை தடுக்குது, எது அவரை மறுக்குது? ஒருவேளை அதிகாரத்துல ஆட்சியில ஏதாவது கேட்டுருவாரோ அப்படிங்கிறதுனாலயா? நிபந்தனை எனக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறதையும் ops அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு. காலம் கடந்து விட்டது அப்படிங்கிற ஒரு வார்த்தை போதுமா என்ன அப்படின்னு ops உடைய ஆதரவாளர்கள் பயங்கரமா வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அரசியல் களத்துல இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் ஸ்டில் டேட் நடந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஒரு கோர்வையா என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத டாபிக்கா கவர் பண்ணிட்டு இருக்கேன். மிஸ் பண்ணாம டே டு டே என்ன நடக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னும் தெரிஞ்சுக்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.